அதாவது ஜீசஸ் காட் சொல்கிறேன். அவங்க எப்படின்னா மூணு தெய்வம், அதாவது சாரி மூணு உருவத்தில் மூணு விதமாக செயல்படுறாரு. பட் வந்து ஆனால் ஒரே கடவுள் தான், பிதா, குமாரன், பரிசுத்தாவி. பிதாங்கிறது ஆதியிலேருந்தே அவர் கடவுளாகவே இருந்தவர். அதாவது ஆதாம் ஏவாளெல்லாம் படைச்சார்ல, அவர் தான் பிதா. அதுக்கப்புறம் அவரோட ஹிஸ்ட்ரி அந்த மாதிரி நிறைய மனிதர்களை தேர்ந்தெடுத்துட்டு வருவார். நிறைய விஷயங்கள்லாம் அதில் இருக்கும். ரொம்ப சொன்னேன்னா இந்த ஸ்டோரி ஃபுல்லாக இந்த வீடியோவே பத்தாது, அந்த அளவுக்கு இருக்கும் பிதாவோட அவரோட கிரியையெல்லாம் சொல்லணும்னா. ஸோ நெக்ஸ்ட்டு குமாரன். ஸோ அவரோட மகன் தான், பிதாவோடைய மகன் தான் குமாரன். ஸோ அவர் வந்து இயேசு கிறிஸ்துவாக இந்த பூமிக்கு உலகத்துக்கு வந்தார். ஸோ அவரோட கிரியைகளும் அதிக நன்மைகள், அதிக அற்புதங்கள். ஸோ எக்ஸ்ட்ராக்டாகி அவரை தான் இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி உருவ வழிபாடெல்லாம் வச்சு அவரை வணங்கிட்டு இருக்காங்க. அவர் இப்படி தான் இருப்பாருன்னு சொல்லிட்டு. பட் இப்படி தான் இருப்பாருன்னு வந்து ஒரு கெஸ்ஸிங் தான். பட் இப்படிலாம் இருக்கிற யூத ஜாதியில் வந்ததுனால அவருக்கு நிறைய தாடி இருக்கும், இந்த மாதிரி அந்த மாதிரிலாம் ஒரு உருவத்தை வச்சு இப்போலாம் இவரோட ஃபேஸ் கட் இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்ட்டு வெளிநாட்டு கடவுள் ஆளாளுக்கு ஒரு பேர் வச்சுட்ருக்கீங்க. பட் அப்படிலாம் கிடையாது. அவர் வந்து பிதாவுடைய மகன், கன்னி வயிற்றுல பிறந்தார். ஒரு ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்தா ஒரு குழந்த பிறக்கும். ஆனால் இவர் வந்து ஆணும் பெண்ணும் சேராமலே ஒரு கன்னியோட வயிற்றுல பேபியாக வந்தவர். ஏன்னா பிதாவின் சித்தத்தினால இவர் வந்தவர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பரிசுத்தாவி. ஏன்னா இப்போது ஒரு மனுஷன் இருக்கான் அப்படின்னா அவன் அவன் உயிரோட வாழ்கிற வரைக்கும் வாழ்வான். அதுக்கப்புறம் செத்ததுக்கப்புறம் அவன் எங்கே போக போகிறான், அவன் எங்கே போகிறான்னு உங்களுக்கே தெரியாது, எனக்கும் தெரியாது. ஆனால் கடவுள் வந்து அதை வழிகாட்டுறதுக்கு தான் இந்த பூமிக்கு மனுஷனாக வந்தார். ஸோ செத்ததுக்கப்புறம் ஒரு மனுஷன்ட்டேருந்து ஒரு ஆத்துமா பரலோகம் எடுத்துக்கொள்ளப்படும். நீ நல்லது செஞ்சிருக்கியா, தீமை செஞ்சிருக்கியா, இந்த ரெண்டு கேட்டகரியில் உன்னை விரித்து தான் பிரித்து தான் அவர் வந்து உன்னை நரகத்துக்கு அனுப்புகிறதா இல்லை பரலோகத்தை எடுத்துக்கிறதா முடிவு வரும். ஸோ அதனால் நன்மை மட்டும் செய்யுங்க, கடவுளுக்கு பிடிச்சதை மட்டும் செய்யுங்க, அதுதான் கடவுளுக்கு பிடிக்கும். Okay, bye.